வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. தலைப்புச் செய்திகள். வானிலையில் தற்பொழுது அனல் மற்றும் கடும் வெப்பம் நிலவினாலும் தலைகீழ் மாற்றம் ஏற்பட போகிறது. ஜூன் எட்டிலிருந்து ஜூன் எட்டிலிருந்து பதினொன்று வரை மாலை இரவு பரவலான இடிமழை பொழிவையும், பனிரெண்டு முதல் பதினாறு வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமும், தமிழ்நாட்டிலே ஜூன் எட்டு முதல் பதினாறு வரை இடிமழை பொழிவு, காற்றுடன் மழை பொழிவு, தென்மேற்கு பருவமழை தீவிரம் என்று அடுத்தடுத்த வானிலை மாற்றத்தால் பரவலான மழை, கனமழை, மிக கனமழை பொழிவெல்லாம் கிடைக்கப் போகிறது என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றைய அறிக்கையை தொடங்குகிறேன். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மழை இல்லை. காசிமேட்டில் ஒரு மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டருக்குள்ளதான் மழை. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே ஒரு சென்டிமீட்டருக்குள் மழை. மழை இருக்காது என்று தான் அறிவித்திருந்தோம், அதே போல் இல்லை. ஆனால் நேற்றைக்கு முன்தினம் நான்காம் தேதி நல்ல மழை பொழிவு காணப்பட்டது. ஐந்தாம் தேதி இருக்காது என்றோம் இல்லை, ஆறும் இருக்காது, ஏழும் இருக்காது. அப்ப இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்பு குறிப்பிடும்படியாக இருக்காது. ஓரிடங்களில் தூறலாம் மில்லி மீட்டரில், அவ்வளவுதான். சரி, எட்டாம் தேதி வளிமண்டலத்திலே அந்தமான் வடக்கு பகுதி மற்றும் மியான்மர் கரையோரத்திலே உருவாகக்கூடிய காற்று சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி மிக மெல்ல ஒடிசா கடலோரத்திற்கும் வடக்கு ஆந்திர கடலோரத்திற்கும் இடைப்பட்ட வளிமண்டலத்தில் வந்தமைந்து தென்மேற்கு பருவக்காற்றை வடமேற்கிலிருந்து கொண்டு வந்து குவித்து தமிழ்நாட்டிலே காற்று குவிதல், அதாவது மேற்கு திசை காற்றும் வடமேற்கு காற்றும் இணைந்து மாலை இரவு இடிமழை பொழிவை எட்டாம் தேதி வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளிலே எட்டாம் தேதி கனமழை பொழிவாக கொடுக்க சாதகம் தெரிகிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், உள்ளே திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கு, அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே, கடலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு ஆந்திர எல்லையோரம் வரை நல்ல மழைப்பொழிவை எட்டாம் தேதி மாலை முன்னிரவிலே எதிர்பார்க்கலாம். இதுல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டத்திலே கனமழை வாய்ப்பு தெரிகிறது எட்டாம் தேதி மாலை இரவிலே. இந்த மழைக்கு காரணம் வடமேற்கு காற்று வங்கக்கடல் நோக்கி ஈர்க்கப்படுகிற காரணத்தினாலே வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டிலே குவிய மேற்கு திசையிலிருந்து கணவாய் பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்விக்கும் காற்று மற்றும் அதில் இருக்கக்கூடிய நீராவியையும் மேலெழுப்பி வங்கக்கடலோரம் கிழக்கு காற்றின் சந்திப்பால் மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. இது எட்டாம் தேதி புதுச்சேரிக்கு வடக்கே இருந்தாலும் ஒன்பதாம் தேதி டெல்டாவிற்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும், அதாவது நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் மற்றும் கரூர், திருச்சி மாவட்டத்தின் வடக்கு பகுதி மற்றும் மாநகர் பகுதி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை இத்தனை மாவட்டங்களுக்கும், அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ஆக மதுரைக்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்குமே ஒன்பதாம் தேதி நல்ல மழை பொழிவு தெரிகிறது. பத்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் வட கடலோரத்திற்கும் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், கேரள எல்லையோரம், ஒட்டுமொத்த வங்கக்கடலோரத்திற்கும் பத்தாம் தேதி நல்ல மழை பொழிவை கொடுக்க போகிறது. காற்று பகுதிக்கு ஒதுக்குதல் இருக்கும், இருந்தாலும் மழைப்பொழிவு அங்கேயும் இருக்கும். காற்று பகுதியில் பகுதிகளில் மட்டும்தான் ஒதுக்குதல் கொஞ்சம் கூடு கூடுதலாக இருக்கும். ஆனால் காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதிகளிலே நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஒரு சில இடங்களில் கன மிக கன மழைப்பொழிவு இருக்கும். வரக்கூடிய பதினோராம் தேதி இன்னும் பரப்பிலே கூடும். ஆக எட்டை விட ஒன்பது பரப்பில் கூடும், ஒன்பதை விட பத்தில் பரப்பில் கூடும், பத்தை விட பதினொன்னில் பரப்பில் கூடும். படிப்படியாக மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழகத்தை குளிர்விக்கும். பிறகு தென்மேற்கு பருவமழையாக தீவிரமடையும். தமிழ்நாட்டிலே காலை மதியம் அடிக்கக்கூடிய வெயிலின் காரணமாக மாலையில் வரக்கூடிய மழையில் இடி மின்னல் காற்று இருக்கும். பத்தாம் தேதி பதினோராம் தேதி வரை இடி மழை பொழிவுக்கு முன் இடி மின்னல் காற்று இருக்கும். அதாவது தரைப்பகுதிகளில் வெப்பம் உயர்கிற காரணத்தினாலே காற்று லேசாகி மேலெழுந்து வெற்றிடத்தை ஏற்படுத்தும். வெற்றிடத்தை நிரப்புவதற்காக வடமேற்கு திசை காற்று, அதாவது பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலிருந்து வரக்கூடிய வடமேற்கு திசை காற்று மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் கர்நாடகா ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக, வடக்கு கேரளா வழியாக, கர்நாடகா, கேரள, தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக, தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரம் வழி வங்கக்கடலோரம் வழி வங்கக்கடல் வழி காற்று சுழற்சி செல்ல இருக்கிற காரணத்தினாலே முதலிலே மழை உருவாகும் இடத்திலே இடி மின்னல் காற்று இருந்தாலும் பிறகு அந்த காற்று வெற்றிடத்தை நிரப்புவதற்காக மழை அடுத்ததாக தொடங்கக்கூடிய இடங்களுக்கு ஓடோடி வந்து இடி மின்னலுடன் மழை பொழிவை கொடுக்கும். ஆக எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினொன்று ஆகிய நான்கு நாட்கள், எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய நான்கு நாட்கள் தமிழ்நாட்டிலே மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை என்று மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும். எட்டு வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், ஒன்பது டெல்டா மத்திய மாவட்டங்கள், வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், பத்து அனைத்து மாவட்டங்கள், பதினொன்று பரவலாக அனைத்து மாவட்டங்கள் கனமழை காத்திருக்கிறது, படிப்படியாக அதிகரிக்கும். பிறகு காற்று சுழற்சியானது ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர பகுதிக்கு வந்து வரக்கூடிய பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழையை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிலே தீவிரப்படுத்தி, அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் தீவிரப்படுத்தி, ஏற்கனவே எட்டாம் தேதி மழை அது கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கும். அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் அப்படியே கல்வராயன் மலை வரை. ஒன்பதாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இருக்கும். பத்தாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில் பரவலாக இருக்கும். பதினொன்று மேலும் பரவலாகும். பனிரெண்டாம் தேதி தொடர் மழைப்பொழிவாக மாலை இரவு மழைப்பொழிவு என்பது எந்த நேரமும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் காலையிலையும், அதாவது காலை ஒரு எட்டிலிருந்து ஒரு பதினோரு பன்னிரெண்டு மணி வரை கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். பிறகு மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில நல்ல மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் காற்று பகுதிகளெல்லாம் கொடுக்கும் வகையில பனிரெண்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு நேரமும் பரப்பும் அளவும் கூடுதல் ஏற்பட்டு மழைப்பொழிவு தீவிரமடையும். பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, பதினாறு ஆகிய ஐந்து நாட்கள். முதல் நான்கு நாட்கள் இடிமழை பொழிவாகவும், அடுத்த ஐந்து நாட்கள் தென்மேற்கு பருவமழையாக வலுவான மழைப்பொழிவாக கணவாய் காற்று பகுதிகள் வரைக்கும் பொழியும். பிறகு கிழக்கே வந்து தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த காற்று சுழற்சி வெப்பச்சலன இடிமழை பொழிவை வங்கக்கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் பதினாறாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை கொடுத்தாலும் மாலை இரவிலே கனமழை பொழிவை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக எட்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை வானிலையில் தலைகீழ் மாற்றம். ஆனால் ஏழாம் தேதி வரை வெயில் மட்டும் இருக்கும், மழைக்கு வாய்ப்பில்லை. எட்டாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு என்பதையும், எட்டாம் தேதி வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் மட்டும் என்பதையும், ஒன்பதாம் தேதி பரவலாகும் என்பதையும், பத்து பதினொன்று அனைத்து மாவட்டங்களுக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.